வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த மாந்தி தோஷத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் மாந்தி ஒருத்தருக்கு எவ்வளவு கெடுதல் செய்கிறது, அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை பூரா நம்ம நிறைய வீடியோக்களை கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போ லக்கணத்தில் ஒருத்தருக்கு மாந்தி இருந்தது அப்படின்னா அவருக்கு இந்த விபூதி அபிஷேகம் பண்ணுறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் அந்த மாந்தி என்பது மிக மிக ஒரு கடுமையான பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அதற்கு உண்டான எளிய பரிகார முறைகள் நிறைய இருக்கிறது. மெயினாக விபூதி அபிஷேகம் அல்லது தேன் அபிஷேகம் அல்லது மாந்தி கோயிலில் போய் தனிப்பட்ட முறையில் வழிபாடு செய்வது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் இந்த தொழில் அமைப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். பொதுவாக 10ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அவங்க நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தொழில் பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி பாதிப்பு இருக்கக்கூடியவங்க நேராக ஹரிகேசவநல்லூர் அப்படின்ற ஒரு ஊரில் மாந்திக்கென்று தனி ஆலயம் இருக்கிறது. அங்கே சென்று ஒரு எளிய பரிகாரங்கள் செய்து வருவது மிக மிக அதிகமான நற்பலன்களை தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.